ஏலியை குறித்து ஆண்டவர் சொல்லும்போது ஏலி மேல ஆண்டவர் ஏன் கோவப்பட்டாரு? ஏன் ஏலியை கடுஞ்சொற்களால ஆண்டவர் பேசுறாரு தெரியுமா? தன்னுடைய பிள்ளைகளாகிய ஓப்னி பினேகாச அவன் கண்டிக்கல. அவங்க அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க, சொல்ற மாதிரி ஆசாரியர்களா தான் இருந்தாங்க அவங்க. ஆனா அவங்க அக்கிரம செய்கைக்காரரா இருந்தாங்க, அருவருப்பான செயல்களை அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு பாக்குறோம். இதையெல்லாம் பார்த்த அவருடைய தகப்பனாகிய ஏலி அதையெல்லாம் கண்டும் காணாதவர் போல இருந்துட்டாரு. அதனாலதான் கர்த்தர் கோவப்பட்டாரு. கடைசியில ஓப்னி பினகாசும் செத்து போனாங்க, அவருடைய தகப்பனாகிய ஏலியும் செத்து போனாங்க. இந்த ரெண்டு பேருடைய அக்கிரம செய்கையினால அநேக இஸ்ரவேல் மக்களும் அந்த ஒரு போர்ல இறந்து போன விஷயத்தை பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய திருச்சபையை குறித்து அநேகர் கேலியும் கிண்டலும் நையாண்டியும் நக்கலும் எதுக்கு செய்யறாங்கன்னு தெரியுமா? நம்ம திருச்சபை மக்கள் நம்ம திருச்சபைக்குள்ள கள்ள போதனைகள் வரும்போது, கள்ள தீர்க்க தரிசனங்களை உரைக்கும் போது, கள்ள அபிஷேகங்கள் வரும்போது, கள்ளத்தனமான சில விஷயங்கள் வரும்போது நாம எந்திரிச்சு கேள்வி கேட்காததுதான். கமுக்கமா உட்கார்ந்துருக்கிறோம். ஊழியர் என்ன பேசினாலும் அது வேதவாக்கு, அது வேதத்துல இருக்கா இல்லையா, இது நல்ல உபதேசமா துருபதேசமா? ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஒரு தீர்க்க தரிசனம் சொன்னானா அது 100க்கு 100% நிறைவேறணும். அதுதான் நான் அனுப்பின தீர்க்கதரிசி. அவன் சொன்ன விஷயம் நடக்கல அப்படின்னா நான் அவன் துணிகரத்தினால் சொன்னா நீ அவனுக்கு பயப்பட வேணாம் அப்படிங்கிறார் ஆண்டவர். ஆனா இன்னைக்கு தீர்க்கதரிசிங்கிற போர்வையில யாரு வந்தாலும் அவங்களுக்கு பயப்படுறோம், அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்னு சொல்றோம். ஆனா வேதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குது? தவறான ஒரு வேத போதனை வரும்போது அதை கண்டம் பண்ணணும், கடிந்து கொள்ளணும், எல்லாருக்கும் முன்பாக பாவம் செய்தவர்களை கடிந்து கொள்ளணும் என்று வேதம் சொல்லுகிறது. அன்றைய தேவாலயத்துல இயேசு கிறிஸ்து போறாரு. அன்றைக்கு வேதத்துல இல்லாத ஒரு முறைமையை அவங்க கை கொண்டாங்க. என்ன? ஆலயத்துக்குள்ளே வச்சு புறா விற்கிறது, ஆலயத்துக்குள்ளே வச்சு ஆடு மாடுகளை விற்கிற ஒரு காரியத்தை பார்க்கிறாரு. அப்ப இயேசு கிறிஸ்து பக்தி வைராக்கியம் அடைந்து என் பிதாவின் வீட்டை கள்ளர் குகையாக மாற்றினீங்கன்னு சொல்லி சாட்டை எடுத்து சுழற்றாரு. பவுலடிகள் பேதுரு தவறு செய்த போது, மாய்மாலம் பண்ணின போது எல்லாருக்கும் முன்பாக அங்க கண்டிக்கிறாரு. நாத்தான் தீர்க்கதரிசி தாவீது செய்த தவறை எல்லாருக்கும் முன்பாக சொல்லி காட்டி அவனுடைய பாவத்தை சுட்டி காட்டுற விஷயத்தை பார்க்கிறோம். வேதம் முழுக்கவுமே தவறு செய்தவர்களை கண்டிக்குது வேதம், கண்டிக்கவும் சொல்லுது வேதம். ஆனா இன்னைக்கு நாம எப்படி இருக்கிறோம்? ஒரு போலியான தீர்க்க தரிசனம் சபையிலிருந்து அறிவிக்கப்படுது. இது போலிப்பா, நீ சொல்ற மாதிரியான விதமான தீர்க்க தரிசனங்கள் வேதத்தை இல்லைன்னு சொல்லி எந்திரிச்சு கேட்கிறோமா?
கண்ணை மூடிக்கிட்டு ஏதோ ஃப்ளோவுல தீர்க்க தரிசனங்கிற பேர்ல அடிச்சு விடுறாங்க. ஆனா அதையும் இன்பமா உட்கார்ந்து நம்ம கேட்டுட்டு வர்றோம். இந்த மாதிரியா அன்னைக்கு தீர்க்கதரிசிகள் தீர்க்க தரிசனம் உரைச்சுக்கிட்டு இருந்தாங்க சபைகள் தோறும். ஒவ்வொருவரையும் வரிசையா கியூல வர வச்சு 100 பேருக்குமா தலையில கையை வச்சு தீர்க்க தரிசனங்கிற பேரில் எதையாவது கணிப்புல அடிச்சு விடுறாங்க. அதுக்கு கோடாங்கிக்காரன் சொல்றது கூட ஓரளவுக்கு தெளிவா நடக்குது. நம்ம ஊரு சபை தீர்க்கதரிசின்னு சொல்லிட்டு வர்றவங்க சொல்றது பாத்தீங்கன்னா ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது. 100ல ஒரு ஆளுக்கு ஏதோ நடக்கிற மாதிரி ஒரு சாயல் வந்துச்சுன்னா உடனே பிரேம் போட்டு பாருங்க, இந்த சகோதரிக்கு அது நடந்துருச்சு இது நடந்துச்சு காட்டுறாங்க. 99 பேருக்கு சொன்னியப்பா அது எங்கப்பா நடக்கல, யாரும் கேட்கறது இல்லை. இன்னைக்கு வேதத்துல சொல்லப்பட்ட அந்நிய பாஷை பல மொழி. அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்துல அவங்க ஆவியானவரை நிரப்பப்பட்ட போது 9 வாரத்துல முக்கியமான ஒரு வாரம் அந்நிய பாஷை வாரம். அந்த வாரத்துல அவங்க நிரப்பப்பட்டாங்க. 9 வாரத்துல 2 வாரம் இல்ல. எனது சிலர் வந்து இந்த அந்நிய பாஷைய 2 அந்நிய பாஷை இருக்குங்க அப்படி மாதிரிலாம் உருட்டுவாங்க. ஆனா வேதத்துல ஒரே ஒரு அந்நிய பாஷை தான் இருக்குது. அந்நிய பாஷைனா என்ன? மற்றவர்கள் பேசுகிற லாங்குவேஜ், மொழி. அந்த மொழியை தான் அன்னைக்கு அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்துல அன்னைய அப்போஸ்தலர்கள் எல்லாருமே பேசுனாங்க. அவங்க அவங்க தாய்மொழியில தேவனுடைய மகத்துவத்தை அறிவிச்சு சுவிசேஷத்தை எங்கும் பரப்புனாங்க. ஆனா இன்னைக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிக்கிட்டு அது அபிஷேகம், நாங்க ஆண்டவர்கிட்ட ரகசியத்தை பேசுகிறோம், ஷா கரா பல்லா அப்படிங்கிறது. எலும்பி ஒரு நாளாவது அதை கேட்டுக்கிறோமா? வேதம் என்ன சொல்லுது? 1 கொரிந்தியர் புத்தகம் 14ஆம் அதிகாரத்துல அப்படியே ஒருத்தன் உண்மையான அந்நிய பாஷை பேசினவனா இருந்தாலும் கூட தேவையில்லாம சபையில எல்லாரும் சேர்ந்து கத்தாதீங்க, சபையில அந்நிய பாஷையை பேசாதீங்க, தனிப்பட்ட ரீதியில பேசிக்கொள்ளுங்கன்னு வேதம் சொல்லி இருக்க இன்னைக்கு சபையில ஒட்டுமொத்தமாக எழும்பி கத்துறோம். ஒரு ஆளாவது எந்திரிச்சு கேட்டிருப்பீங்களா திருச்சபைகள்ல? இன்றைய பெந்தகோஸ்தே திருச்சபைகள்ல எழும்பி நின்று அப்பா வேதத்துக்கு புறம்பாக எல்லாரும் ஏகோப்பிது ஏன் இப்படி கத்துறீங்க வாய்க்கு வந்ததுன்னு சொல்லியிருக்கீங்களா? வேதம் காட்டுற அந்நிய பாஷை ஒரிஜினல் மற்ற மொழி. ஆனா இன்னைக்கு நமக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிட்டு இருக்கோம். ஒரு நாளாவது தப்புன்னு எடுத்து சொல்லியிருப்போமா? எத்தனை தவறான உபதேசங்கள் இங்க கொட்டி கிடக்கு. புதிய ஏற்பாட்டு உடன்படிக்கையில எங்க தசமபாகம் இருக்குது? யாராவது எலும்பி கேட்டிருப்போமா சட்டையை பிடிச்சி? வேதத்துல இல்லாத ஏன் பாஸ்டர் நீங்க போதிக்கிறீங்க? கேட்கணுங்க, கேட்கணும். வேதத்துல இல்லாத ஒருத்தன் போதிக்கிறான்னா அவன் தான் கள்ள கிறிஸ்து, அவன் தான் கள்ள அப்போஸ்தலன், கள்ள போதகன். அப்ப அவனுக்கு நீங்க ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி போறது என்ன கருத்து? நல்ல ஊழியர்களுக்கு நீங்க தாராளமாக உறுதுணையாக நில்லுங்க. கள்ள போதனையை போதிக்கிறவங்களுக்கு அதை நியாயப்படுத்த தந்திரமாக சில வசனங்களை இணைத்து பேசுறவங்களுக்கு நம்ம எதிர்த்து நிற்கணும். அபிஷேகங்கிற பேர்ல டச்சுன்னு ஒண்ணு அப்படி உள்ள வைக்கிறது, பின்னிட்டு அப்படியே 10 அடி போய் விழுகிறது எங்க வேதத்துல இருக்குது? யார் அப்படி தூக்கி எறியப்பட்டா அபிஷேகம் பற்று? அப்போஸ்தலர்கள் மேல் வீட்டில இருந்து அபிஷேகம் பெறும்போது தூக்கி வீசப்பட்டாங்களா? பைபிள்ல இருக்கா அப்படி? இல்ல தானே. அப்புறம் ஏன் தூக்கி வீசப்படுறீங்க?
கனவுல யானை வந்தா இதுக்கு ஒரு அர்த்தம், பூனை வந்தா இதுக்கு ஒரு அர்த்தம், பாம்பு வந்தா இப்படியா பைபிள்ல வந்து சொப்பனத்துக்கு விளக்கம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எவ்வளவு பெரிய ஒரு மாய்மால கிரியைகள் இன்னைக்கு சபைகள் நிரம்பி இருக்குன்னு பாருங்க. ஏன் சபைகள்ல இருக்கிற மூப்பரும் சபைகள்ல இருக்கிற விசுவாசிகளும் இதை தட்டி கேட்கறது இல்ல? ஊழியக்காரங்க தவறு செஞ்சாலும் தவறான போதனைகளை செஞ்சாலும் தயவு செஞ்சு தட்டி கேளுங்க. சிரிப்பு உபதேசம் வேதத்துல நீங்க சந்தோஷமா இருங்கன்னு தான் சொல்லப்பட்டிருக்குது. உட்கார்ந்து பைத்தியக்காரத்தனமா சிரிப்பு அபிஷேகம் சொல்லிட்டு கெக்க பக்க கெக்கப்பன்னு சிரிக்கிறாங்க. இசைக்கிற பிரான்சிஸ் போன்ற பெரிய பெரிய ஊழியக்காரங்களாம் இதுக்கு செமினார் நடத்துறாங்க. ஆனா ஒரு நாளாவது நம்ம அதை தட்டி கேட்டிருப்போமா? இன்னர் ஹீலிங், இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போதே முழு விடுதலை நமக்குள்ள வந்துருச்சு. ஆவி ஆத்மா சரீரத்துல விடுதலையை இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால் நமக்கு உண்டாயிருச்சு. ஆனா வருஷ வருஷம் இன்னர் ஹீலிங் மீட்டிங் நடத்தி உள்ள அடி வயித்துல பாவம் இருக்குது, அதை நாங்க தான் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றவங்ககிட்ட யாராவது நம்ம தட்டி கேட்டிருக்கோமா? அவங்களுக்கெல்லாம் சிவப்பு கம்பளம் போட்டு வரவே இருக்கணும் இன்னைக்கு. அவங்களெல்லாம் பெரிய பெரிய ஆட்கள் அப்படி மேடையில் ஏத்தி மைக்கை கொடுத்து தெய்வத்தை போல இன்றைக்கு அநேக விசுவாசிகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலை என்னைக்கு மாறுமோ அன்னைக்கு தான் கிறிஸ்தவம் உருப்படும். இன்னைக்கு போலியான போதனைகள் கிறிஸ்தவத்துக்குள்ள நிரம்பி இருந்து கிறிஸ்தவத்துடைய மாண்பை கெடுத்து கொண்டிருக்கிறது, குலைத்து கொண்டிருக்கிறது. ஒரு காலத்துல கிறிஸ்தவம் என்றா உலக மக்களே மதிக்கக்கூடிய லெவலுக்கு இருந்துச்சு. இன்னைக்கு கிறிஸ்தவத்தை எள்ளி நகையாடக்கூடிய ஒன்றாய் தான் இருக்குது. அதனால வேத பிரமாணத்துக்கு புறம்பாக போதிக்கிற எந்த ஒரு போதனைக்கும் விரோதமாக ஒவ்வொரு விசுவாசிகளும் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரும் தட்டி கேட்கணும். இயேசு கிறிஸ்து தட்டி கேட்டார், சீஷர்கள் தட்டி கேட்டாங்க, அப்போஸ்தலர்கள் தட்டி கேட்டாங்க, தீர்க்கதரிசிகள் தட்டி கேட்டாங்க. இன்னைக்கு நாமும் இன்னைக்கு தட்டி கேட்கணும். தட்டி கேட்கலைன்னா நமக்கு பின்வரும் சந்ததிகள் கிறிஸ்தவ ஜனங்கள் சத்தியம்னாலே என்னன்னு தெரியாம போயிடும். ஒரே சபைன்னு வந்தா கேலி, குத்தாட்டம், டான்ஸ், ஹாப்பி, அதான் ஆராதனைங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சமூகத்தை உருவாக்கி விட்டு போயிடுவோம். பின் சந்ததிக்கு மிகப்பெரிய ஆபத்தை இன்றைய கிறிஸ்தவ சமூகம் ஏற்படுத்தி கொடுத்து கொண்டே போய் கொண்டிருக்கிறது. சீக்கிரம் விழித்துக் கொள்வோம். கர்த்தர் அந்த தெளிவான மனக்கண்களை உங்களுக்கு தருவாராக.